Hi friends, welcome to Puthu Malar vlogs. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோட தான் நான் வந்திருக்கேன். ரீசெண்டாக நான் ரிசி புட்டிக்லேருந்து நான் 3 சாரீ வாங்கியிருந்தேன். nayantharainspayaringsarees ஒன்று, ஜோதிகா சாரீ ஒன்று, அப்புறம் இன்னொரு பூனை சாரீ மாதிரி ஒரு சாரீ வாங்கியிருந்தேன். இந்த 3 சாரியுமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட வாங்கி நான் இப்போ சாரீ வந்து நான் 3 தடவை நான் கட்டிட்டேன் மூணையுமே. இப்போ ஃபஸ்ட்டு வாஷ் வந்து எப்படி இருக்குது, ஆஃப்டர் வாஷ் வந்து உங்களுக்கு வந்து சாயம் போகுதா, சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் தான் நான் உங்கள்கிட்ட இதில் லைவாகவே உங்களுக்கு எல்லாமே நான் காட்ட போகிறேன். நிறைய பேர் வந்து குவாலிட்டி எப்படி இருக்கும் ஏது இருக்கும் அந்த மாதிரிலாம் ஒரு டவுட் இருக்கு இல்லையா? சரி, நம்ம வந்து நம்ம ஒரு துவைச்சி பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். நான் வந்து 3 சாரியுமே நான் வந்து மடித்து வச்சுட்டேன். மடித்து வச்சதை இப்போ வந்து நல்லா ஃபுல்லாக களைச்சி வச்சுட்டேன். களைச்சிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கேனாக்க ஒரு டப்பா நிறையா தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதில் ஒரு ஷாம்பு வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டேன். நான் ஊற விட்டதுக்கப்புறமா அதுலேருந்து நான் வந்து ஒரு லைட்டாக கை மட்டும் வச்சு லைட்டாக அந்த கரையில் மட்டும் அழுக்கு இருந்தால் லைட்டாக மட்டும் கையை வச்சு லேசாக கசக்கிட்டு அப்படியே நான் வந்து அலசி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பிளெயின் வாட்டரில் ஒரு தடவை நான் அலசி எடுத்திருக்கேன் சாரியை. 3 சாரியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா ஊற வைக்கிறது எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஏதாவது கலர் போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. இதில் பாருங்க, லைட்டாக ஒரு கலர் போயிருக்கா, ஒரு எல்லோ கலர் போயிருக்கு. இது ரெண்டு, ஒன்று சாண்டல் இன்னொரு எல்லோ கலர் இருக்குது. எது சாயம் போகுதுன்னு எனக்கு தெரியலை. இப்போ வந்து பார்ப்போம், இன்னொரு தடவை அலசும் போது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா கம்ஃபர்ட் ஒரு மூடி போட்டுட்டு அதே வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நான் அப்படியே 3 சாரியுமே நான் ஊற வச்சுட்டேன். ரொம்ப டார்க்காக கலரில் இருந்துச்சுன்னா நான் பயப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்கும். ஏன்னா மற்ற சாரியில் ஒட்டிடக்கூடாது இல்லையா? அதனால் இப்போ வந்து நான் 10 நிமிஷம் கம்ஃபர்ட் போட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாரியை ஒன் பை ஒன்னாக நான் எடுத்து அலசி எடுத்துட்டேன். உங்களுக்கு அழுக்கு எங்கேயாவது இருக்குது பார்டர்லாம் நினச்சா லைட்டாக கை வச்சு மட்டும் அந்த இடத்துல மட்டும் கசக்கி விட்டுக்குங்க. மற்றபடி சாரியை என்றைக்குமே வாஷிங் மிஷினில் போடாதீங்க, ரொம்பவே டேஞ்சர் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் போடுறது. இப்போ நல்லா வந்து கட்டியான பொருள், பெட்ஷீட்டு, இப்போ வந்து பேண்ட்டு, இந்த மாதிரிலாம் ஷர்ட்டெல்லாம் போட்டோம் அப்படின்னாக்கா நல்லா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து டெய்லி கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிவிட்டு அதெல்லாம் நம்ம வாஷிங் மிஷினில் போட்டோம்னா ரொம்ப வேஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்குது தண்ணி. அது இந்த டார்க் எல்லோ கலரில் சாரீ இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து லைட்டாக சாயம் போயிருக்கு. எதுவுமே வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் சாயம் போகதானே செய்யும் அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் லைட்டாக தான் போயிருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாரீ எப்போதுமே நான் வந்து துவைச்ச உடனே இறுக்கி யாருமே பிழியக்கூடாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இறுக்கி பிழியவே கூடாது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க இந்த மாதிரி வந்து சாரியை தொடியில வந்து கொடியில வந்து அப்படி தொங்க விட்டுறணும். நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம கையில ஒரு உதறு உதறிட்டு நம்ம வந்து காய வச்சுட்டு கிளிப்போ இல்லை பின்னூசியோ, மேக்சிமம் பின்னூசி போட்டாக்க கிழிஞ்சிரும்னு பயப்படுவாங்க. ஆனால் நான் முக்கால்வாசி பின்னூசி தாங்க யூஸ் பண்ணுவேன்.
பின்னூசி யூஸ் பண்ணாதான் அங்கிட்டு கொஞ்சம் நகராமல் அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். கிளிப்பு கூட வந்து சில சமயம் லூஸ் ஆகி கீழே விழுந்துரும். அதனால் வந்து மேக்ஸிமம் நான் வந்து பின்னூசி தான் நான் யூஸ் பண்ணுறது. யூஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து 3 சாரியுமே நான் வந்து நல்லா உதறி காய போட்டுட்டேன். எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு இந்த சாரியை வந்து துவைச்சி எடுக்கும்போது என்னடா பண்ணுறது, ஒரு வேளை கலர் போகுமா, இல்லை வந்து ஒரு மாதிரி சுருங்கிருமா சாரி அப்படிங்கிற கவலை எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. பரவாயில்ல, எந்த இதுவுமே பிரச்சனை கிடையாது. சாரி வாங்கினப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் துவைச்சப்பவும் இப்போ எனக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து ரிஷி புட்டிங்லேருந்து வாங்கினவங்க இல்லை வந்து துவைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். அவங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், சாரி வந்து எப்போதுமே நல்லா அடிக்கிற வெயிலில் காய போடவே கூடாது. லைட்டாக ஒரு நிழல் இருக்கிற சைடு தான் நம்ம வந்து காய போடணும். அப்போ தான் வந்து ஃபேட் ஆகாமல் இருக்கும். அது இல்லாமல் துணியை திருப்பி காய போடணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சாரியை வந்து மடித்து வைக்கிறதுக்கு வந்துட்டேன். மடித்து வைக்கிறதுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்க சாரி வந்து அயன் பண்ணி என்றைக்குமே பீரோலாம் அப்படியே வைக்கக்கூடாது. ரொம்ப நாள் அயன் பண்ணி வச்சோம்னா மடிப்பு மடி கிளியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படியே நீங்கள் கட்டுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் வந்து அயன் பண்ணி ஃப்ரீ ப்ளீட்டிங் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். மற்றபடி அயன் பண்ணி பீரோக்குள்ளே எப்போதுமே வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா 3 சாரியுமே நான் வந்து நல்லா பாய் விரித்து போட்டு நல்லா கை வச்சு நீவி இந்த மாதிரி நான் மடித்து வச்சுட்டேன். இப்போ மடித்து வச்சதுக்கு அப்புறமா இப்படியே நீங்கள் பீரோவில் வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் சாரியெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கவர் வந்து ஃபோல்டிங் கவர் வந்து வாங்கிக்கோங்க. இது மீஷோவில் நான் வாங்கினேன். 12 கவர் வந்து 300 ரூபா சம்திங் தான். பீரோவில் வைக்கிறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இதில் ஒரு 10 சாரி கிட்ட நம்ம அடுக்கலாம். இப்போ நான் ஒரு கையில் கேமரா வச்சிருக்கனால ஒரு கையில் வந்து எடுக்கிறது கொஞ்சம் அடுக்கிறது கஷ்டமாக இருக்கனால 3 சாரியை மட்டும் வச்சிருக்கேன். இன்னொரு கவரில் வச்சிருப்பேன் பாருங்க, அதில் ஒரு 8 சாரி கிட்ட வச்சிருப்பேன். தாராளமாக 10 சாரி கிட்ட வைக்கலாம். பூனை சாரியெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கினா பார்க்கவும் நீட்டாக இருக்கும், ட்ரெஸ்ஸும் லாங் லைஃப் வரும். சாரியுமே வந்து எப்போதுமே வந்து ஃபேட் ஆகாமல் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பத்திரமா இருக்குங்க. இதே மாதிரியே நீங்கள் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ வருது, கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். பாய்.